முதல் கேள்வி, திருந்திய பண்பும் சீர்ந்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் மொழி செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளவர் யார்? ஆன்சர், திருந்திய மொழி அப்படின்னாலே பரிதிமாற் கலைஞர் தான். கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். திருந்திய பண்பும் சீர்ந்த நாகரிகமும் பொருந்திய தூய மொழி தமிழ் செம்மொழியாம் என்று தமிழ் மொழிக்கு செம்மொழி இலக்கணம் வகுத்தவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அதே தனக்கு உரித்தான அல்லது உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் என்று பாராட்டியவர் யார்? பண்பட்ட மொழி அப்படின்னாலே மேக்ஸ் முல்லர். ஏலாதி, திணைமாலை 150 என்னும் நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர், கணித மேதாவியார். இந்த கணித மேதாவியார் வந்து பார்த்திங்கன்னா சமண மதத்தை சார்ந்தவர். 18 கீழ்கணக்கு நூல்களில் 2 நூல்களை இயற்றியிருக்கார். ஒன்று ஏலாதி, இன்னொன்று திணைமாலை 150. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. திராவிட சாஸ்திரி எனும் சிறப்பு பட்டத்தை பரிதிமாற் கலைஞருக்கு சூட்டிய யாழ்ப்பாணத்து தமிழறிஞர் யார்? ஆன்சர், சீவை தாமோதரனார். திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை பரிதிமாற் கலைஞருக்கு சூட்டிய யாழ்ப்பாணத்து தமிழறிஞர் யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். சித்திரக்கவி எனும் நூலை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். சித்திரக்கவி அப்படின்னாலே அந்த நூலுக்கு சொந்தக்காரர் பரிதிமாற் கலைஞர். அவரோட நாடக நூல்கள் கலாவதி, ரூபாவதி, மானவிஜயம். கலாவதி, ரூபாவதி நாடக நூல்கள். அதே மாதிரி மானவிஜயம் களவழி 40 தழுவி எழுதப்பட்டதும் அதுவும் பரிதிமாற் கலைஞர் தான். தமிழ் நாடக பேராசிரியர் என அழைக்கப்பட்டவர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி இது. அடுத்து தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது அப்படின்னாலே கெலட். டேஸ் சேரா வாழ்தல் இன்பம் அப்படின்னா சிற்றன கயவரோடு சேராது வாழ்தல் இன்பத்தை ஏற்படுத்தும். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. சுரதா. இந்த இன்பம்ன்ற வார்த்தை முடிஞ்சாலே உவமை கவிஞர் சுரதா தான். சுப்பு ரத்தினதாசன். அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். பைந்தமிழ் கற்றல் இன்பம் என்று பாடியவர் சுரதா. அதான் நான் இன்பம்ன்ற பாட்டு லைன் முடிஞ்சாலே சுரதான்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. காமராஜர் எந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆன்சர் 1937. தமிழகத்தின் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டது 1954. 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து கே திட்டம், காமராஜர் திட்டத்தின் அடிப்படையில் 1963 புவனேஸ்வர் மாநாட்டின் மூலமாக அவர் தன்னுடைய பதவியை தொடர்ந்து கட்சி பணிக்கு திரும்புகிறாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ காமராஜர் எந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா 1937. அப்படியே ஒரு 30 வருஷம் கழிச்சுவாங்க, 1967 டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. அதே மாதிரி காமராஜருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டது 1976. எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தது 1988. அப்போ பாரத ரத்னா விருது தொடர்பாக நிறைய கேள்விகள் கேட்கலாம். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. இந்திய அரசின் உயரிய விருதே பாரத ரத்னா விருது தான்.
வாயின் நீர் என்பதை பிரித்து எழுதும்போது வாயின் கூட்டல் நீர் அப்படின்னு தான் எழுத முடியும். வாயின் கூட்டல் நீர் கலிங்கத்து பரணியில் வரக்கூடியது. கலிங்கத்து பரணி இயற்றியவர் ஜெயங்கொண்டார். தீபங்குடியில் பிறந்திருப்பார். இசையாயிரம், உலாமடல் போன்ற நூல்கள் எழுதியிருப்பார். 599 துறை தலைசீரால் பாடப்பட்டது கலிங்கத்து பரணி. எனக்கு விருப்பமான இலக்கியம் ஒரு உண்டுன்னா அது கலிங்கத்து பரணியே என்று சொன்னவர் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பொறுத்துக்க பாருங்கள். சிந்தை அப்படின்னா உள்ளம் அல்லது எண்ணம், நவி அப்படின்னா மான், முகில் அப்படின்னா மேகம், புனல் அப்படின்னா நீர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி எல்லாமே.